பிரியமானவர்களே, தந்தையர் தினத்துக்காக எழுதப்பட்ட ஒன்றை நான் வாசித்தேன். அது இந்த உவமைக்கும் சரியானதாக இருக்கும் என நினைக்கிறேன். ஒரு தந்தைக்கு இரு பிள்ளைகள் இருந்தார்கள். அந்த பிள்ளைகள் தகப்பனிடம், உங்களது நேரத்தை சற்று எங்களுக்காக ஒதுக்கி வைத்து எங்களுக்கு வந்து நல்ல ஆலோசனைகளை கொடுத்து எங்களை வழி நடத்துங்கள், எங்களுக்கு உங்கள் அன்பையும் உங்களுடைய ஐக்கியத்தையும் உங்கள் கம்பானியன்ஷிப்பையும் எங்களுக்கு தாருங்கள் என்று அந்த பிள்ளைகள் அவரிடத்திலே கூறினார்கள். அவர் இதை கேட்டுவிட்டு அவர் என்ன செய்தார், அதற்கு பதிலாக தன்னுடைய சேர்த்து வைத்த பணம், ஆஸ்தி இவைகள்லேருந்து கொஞ்சம் எடுத்து அந்த பிள்ளைகளை கொண்டு போய் நல்ல ஒரு ஸ்கூலில் சேர்த்துட்டாரு. அதே மாதிரி அந்த பிள்ளைகளை music class, drawing class, sports இப்படிலாம் கொண்டு போய் சேர்த்தாரு. அதுக்கு பிறகு காலேஜும் படிக்க வச்சார். ஸோ இப்படி படிக்க வச்சு அந்த பிள்ளைங்க காலேஜ் படிச்சுது. அப்புறம் பெரிய பிள்ளைகளாகி அதுங்க நல்ல வேலைகளை செய்து அப்படி வந்துடுவாங்க அப்படின்னு நினச்சாரு. அந்த பிள்ளைகள் வந்து அவர் செய்ததை பாராட்டுவார்கள் என்று நினைத்தார். ஆனால் நடந்தது விபரீதமாக இருந்தது. அது என்ன என்று நாம் பார்க்கும் பொழுது, இந்த தகப்பனார் மறுபடியும் பணம் சம்பாதிப்பதற்காக பல இடங்களுக்கு அவர் சென்று விட்டார். அங்கு சென்று அதிகமான பணத்தை சம்பாதித்தார், அதிக நண்பர்களை சம்பாதித்தார். அப்படி சம்பாதித்தும் அவருடைய வாழ்க்கையில் ஒரு வெறுமை காணப்பட்டது. அப்போ நினைச்சாரு, இந்த வறட்சியை வந்து அவர் சரி செய்வதற்காக ஒரு கிளப்பில் போய் சேர்ந்தார். அந்த கிளப்பு ஒரு பெரிய கிளப்பு. அந்த கிளப்பில் இவரை ஒரு பெரிய போஸ்ட் கொடுத்து அவரை அந்த இடத்துல வச்சாங்க. ஸோ வேலையும் செய்துட்டு இந்த கிளப்பையும் பார்த்துட்டு அவர் இருந்தார். அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து நண்பர்கள் கிடைத்தாங்க, ஆனால் ஒழுங்கான நண்பர்களாக இல்லை. ஸோ அவருக்கு வந்து வாழ்க்கையில் ஒரு விரக்தியும் ஒரு வறட்சியும் ஒரு வெறுமையும் காணப்பட்டது. அப்போ அவர் யோசித்தார். அப்போ தான் அவருக்கு புத்தி திரும்ப வந்து அவர் யோசித்து பார்க்குறார், என் வயசில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்க பிள்ளைங்களோட எவ்வளோ சந்தோஷமாக எவ்வளோ நல்லா இருக்காங்க, நான் வந்து இங்கே வந்து கிடந்து கஷ்டப்பட்டு எந்த விதமான ஒரு அன்பும் ஆதரவும் ஒரு ஐக்கியமும் இல்லாமல் நான் கஷ்டப்படுறேனே, அதனால் நான் வந்து என்னுடைய பிள்ளைகள்கிட்ட நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இருந்த இடத்துல இருந்து எழுந்து அவர் தன்னுடைய பிள்ளைகளிடத்துல வந்தார். வந்துட்டு அவர் நினச்சாரு, என்னுடைய பிள்ளைகளுக்கு நான் இவ்வளவோ செய்திருக்கிறேன், நல்லா படிக்க வச்சேன், நல்ல காரியங்களெல்லாம் நான் அவங்கள சேர்த்து விட்டேன், என்னென்ன வேணுமோ எல்லாம் நான் வாங்கி கொடுத்தேன், அப்படிலாம் நான் எவ்வளோ செய்திருக்கிறேன், அதனால் நிச்சயமாக என் பிள்ளைங்க என்னை பார்த்த உடனே ஆசையோடு வந்து என்னை கட்டி பிடிச்சி அப்பான்னு சொல்லுவாங்க அப்படின்னு அவர் நினச்சிட்டு அந்த வீட்டுக்கு போகிறார். போனால் அந்த மகன் பார்த்துட்டு அப்படியே என்ன வராரு அப்படின்னு நீங்கக்கிட்ட அப்படி உள்ளே போயிட்டு அவன் கண்டு கொள்ளவே இல்லை. அவர் அந்த வீட்டுக்கு வந்தார். வீட்டுக்கு வந்து அவர் சொல்கிறார், மகனே, நான் வரத்துக்கு விரோதமாகவும் உங்களுக்கு விரோதமாகவும் நான் பாவம் செய்தேன், என்னை நீங்கள் மன்னித்து ஏற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போது அந்த மகன்க சொல்கிறாங்க, It is too late என்று அந்த பிள்ளைகள் கூறினார்கள். பிள்ளைகள் தகப்பனிடம், நாங்கள் உங்களது நேரத்தை கொஞ்சம் எங்களுக்கு கொடுங்க, உங்களுடைய அன்பு, உங்களுடைய ஐக்கியம், உங்களுடைய நல்ல ஆலோசனைகள், உங்களுடைய வழி நடத்துதல்களை நாங்கள் கேட்டோம். ஆனால் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி எங்களுக்கு என்னெல்லாமோ செய்து எங்களை பெரிய ஆளாக்கலாம் அப்படின்னு நினச்சிங்க. ஆனால் நாங்கள் இந்த விதமான நல்ல ஆலோசனைகள், நல்ல வழி நடத்துதல் இல்லாததுனால யார் யார்கிட்டலாமோ போய் கேட்டோம். அவங்க கொடுத்த ஆலோசனைகளும் அவங்களுடைய வழி நடத்துதல்களும் எங்களுக்கு சரியாக இல்லாததுனால நாங்கள் அழிந்து எங்களுடைய வாழ்க்கையும் கெட்டு சீரழிந்து விட்டது. நீங்கள் நாங்கள் நல்லா இருப்போம்னு நினச்சிங்க, ஆனால் நாங்கள் ஆத்ம இதில் நாங்கள் நன்றாக இல்லை, நாங்கள் எங்களை கெடுத்து கொண்டோம். இதற்கு காரணம் நீங்கள் தான். உங்களிடத்திலே நாங்கள் கேட்டோம், உங்களுடைய நேரத்தை எங்களுக்காக செலவிடவில்லை அப்படின்னு சொல்லி அந்த மகன்கள் அவரிடத்துல சொல்லிவிட்டார்கள். ஆகவே இங்கே பாருங்க, லூக்கா பதினைந்தாவது அதிகாரத்தில் காணாமல் போன மகன் என்கிற அந்த உவமையை பார்க்கும்போது அந்த தகப்பன் வந்து அவன் காணாமல் போனாலும் அவனை பார்த்துட்டே இருக்கிறார், எப்போ வருவான்ட்டு. ஆனால் இங்கே பாருங்க, பிள்ளைங்க வந்து பார்த்தும் பார்க்காத மாதிரி இருக்காங்க. ஏன்னா பிள்ளைங்க மனசில் ஒரு வருத்தம், எங்களுக்கு செய்ய வேண்டிய காலத்தில் எங்களை ஒழுங்காக வழி நடத்தலையே, எங்களுக்கு செய்ய வேண்டிய காலத்தில் எங்களுக்கு பணம் அது இதுன்னு கொடுத்தாரு, ஆனால் எங்களை சரியாக வழி நடத்தாதனால இன்றைக்கி எங்களுடைய வாழ்க்கை கெட்டு போயிருக்குது அப்படிங்கிற ஒரு வருத்தம் அவர்களுக்குள்ளாக காணப்பட்டது என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே தகப்பனாக இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இது ஒரு நல்ல ஒரு கருத்தாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தந்தையாக இருக்கின்றவர்கள், தாயாக இருக்கின்றவர்கள், யாராக இருந்தாலும் நம்ம எந்த பெரிய ஆளாக, பெரிய பதவியில், பெரிய பொறுப்புடன் நம்ம இருந்தாலும் சரி, நம்முடைய வீட்டில் நமக்கு ஆண்டவர் ஆசீர்வதித்து கொடுத்துருக்கிற அந்த பிள்ளைகளோட கொஞ்சம் நேரத்தை செலவிடுங்க. பணம் பணம் பணம்னு நம்ம சம்பாதிச்சு அவங்க தேவையானதெல்லாம் நம்ம வாங்கி கொடுத்து நல்ல நல்ல இடங்களில் படிக்க வைத்தாலும் அந்த பிள்ளைகளை சரியான வழியில் நம்ம நடத்தலை அப்படின்னு சொல்லும்போது அவர்களுடைய வாழ்க்கை பாதிக்கும். அதுக்கு இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைங்க சொல்லுவாங்க, எங்கள் அப்பா என்னை சரியாக வழி நடத்தலை, எங்கள் அப்பா என்னை சரியான சப்ஜெக்டை எடுக்க எனக்கு உதவி செய்யலை அப்படின்னு தான் நிறைய பிள்ளைங்க வந்து பெற்றோரை குற்றப்படுத்துகிறாங்க இல்லையா? இப்போ நம்ம செய்ய வேண்டிய பொறுப்பு அது. அதனால் சற்று நேரம் பிள்ளைகளோடு ஒதுக்குங்க, அவங்க கஷ்டங்களை கேளுங்க, அவங்களுக்கு நல்ல ஆலோசனைகளை கூறுங்க, அவங்கள நல்ல முறையில் வழி நடத்துங்க, அன்பாக அவர்களிடத்தில் இருங்கள். ஆகவே இவைகளை நாம் பார்க்கும் பொழுது உபாகமத்தில் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி தகப்பன் நான்காவது அதிகாரம் ஒன்பதாம் வசனம் பத்தாவது வசனத்திலையும் ஆறாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலையும் நீங்கள் வாசித்து பாருங்கள். பிள்ளைகளை ஆண்டவரண்டை நாம் வழி நடத்துகின்றவர்களாக இருக்க வேண்டும். ஆகவே இன்று லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனம் முதல் முப்பத்தி ரெண்டாம் வசனம் வரை உள்ள பகுதியில் கூறப்பட்டுள்ள காணாமல் போன மகன் என்கிற அந்த உவமையை பற்றி நாம் தியானிப்போம். இந்த உவமையை தன்னிச்சையான இளைய மகன், அன்புள்ளம் கொண்ட தகப்பன், அகந்தையுள்ள மூத்த மகன் என்ற குறிப்புகளில் நாம் தியானிப்போம்.
ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளை எங்களுக்கு ஈவாக கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் கொடுத்திருக்கிற இந்த நாளிலே நாங்கள் உமக்கென்று வாழத்தக்கதான கிருபை எங்களுக்கு தாரும். இந்த நாளின் தியானம் எங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன். முதலாவதாக நாம் இந்த உவமையில் தன்னிச்சையான இளைய மகன் என்கிற குறிப்பில் நம்ம தியானிக்கலாம். இந்த உவமை நமக்கு நல்லா தெரியும். ஒரு தகப்பனுக்கு இரண்டு குமாரர் இருந்தார்கள். இளைய மகனை பற்றி நாம் பார்க்கும்போது இவன் தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பித்தான் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் பனிரெண்டில் அவனுடைய சுய சித்தத்தை நாம் இங்கே பார்க்கிறோம். எனக்கு வரும் பங்கை எனக்கு பிரித்து கொடுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறான். என்னுடைய சித்தம் மட்டும் நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் அவனிடத்தில் காணப்பட்டது. நம்ம கூட எல்லாமே என்னுடைய சித்தம் நடக்கணும்னு நம்ம இல்லாமல் ஆண்டவருடைய சித்தம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய சித்தத்துக்கு அர்ப்பணிக்கும் போது நம்முடைய வாழ்க்கையில் ஒரு வெற்றியான ஒரு வாழ்க்கை நாம் வாழ முடியும். வசனம் பதிமூன்றிலேயே நம்ம பார்க்கும் பொழுது இந்த தகப்பனை விட்டு தூரமாக செல்கின்றான். அந்த சுய சித்தமும் சுய நலமும் அவனுக்குள்ளாக இருந்ததுனால தகப்பன் மீது உள்ள அன்பும் இல்லாமல் தகப்பனை விட்டு தூரமாக செல்கிறான். ஆகவே நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் சுய சித்தம், சுய நலம் இவற்றுக்கு நாம் இடம் கொடுப்போம் என்றால் ஆண்டவரை விட்டும் நாம் தூரமாக செல்கின்றவர்களாக இருக்கும். அவை நம்மை செல்ல வைக்கும், ஆண்டவரை விட்டு தூரமாக போக வைக்கும் என்று நாம் பார்க்கிறோம். வசனம் பதிமூன்றிலேயே நம்ம பார்க்கும் பொழுது அவன் சிற்றின்பமாக வாழ்ந்து தன்னுடைய வாழ்க்கையையும் தன்னுடைய ஆஸ்தியையும் அழித்தான். அப்படி அழித்த பிறகுதான் அவனுடைய மனதில் ஒரு வெற்றிடம் உண்டாகிறது. அதை நிரப்புவதற்காக அவன் அந்த சிற்றின்பத்துக்கு இடம் கொடுக்குறான். ஏன்னா என்னதான் இருந்தாலும் தகப்பனை மிஸ் பண்ணியிருப்பான், சகோதரனை மிஸ் பண்ணியிருப்பான், அவன் வளர்ந்த வீடு எல்லாத்தையும் மிஸ் பண்ணியிருப்பான். ஸோ அதுக்காக இவன் என்ன செய்கிறான், சிற்றின்பத்துக்கு இடம் கொடுக்கிறான். இன்றைக்கும் நம்ம நிறைய பேருடைய வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா எதையாவது ஒருத்தரை இழந்துட்டாங்க அப்படின்னு சொன்னால் ஆண்டவருடைய ஆளுகைக்கு இல்லாத மக்கள் பல காரியங்களுக்கு இடம் கொடுக்கிறத நம்ம பார்க்குறோம். பதினான்காவது வசனத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த தேசத்தில் பஞ்சம் உண்டாகுது, அவனுக்கு குறைவு ஏற்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒரு வறட்சி அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படுகிறதை பார்க்கிறோம். அந்த வறட்சி ஏற்பட்டதுனால தான் அவன் என்ன செய்கிறான், தன்னுடைய தகப்பனை நினைத்து பார்க்குறான். ஆகவே நம்முடைய வாழ்க்கையில் கூட சில நேரம் வறட்சி, கஷ்டம், குறைபாடுகள் ஏதாவது இருக்கும் அப்படின்னு சொன்னாதான் நம்ம என்ன செய்கிறோம், ஆண்டவரிடத்துல போகிறோம். ஆகவே இவனுடைய வாழ்க்கையில் ஒரு வறட்சி ஏற்பட்டது. என்ன வறட்சி? இவனுடைய கையில் பணம் இல்லை. பணம் இருக்கும்போது அவனோடு கூட இருந்த நண்பர்களெல்லாம் பணம் இல்லை என்ற உடனே அவனை விட்டு போய்விட்டார்கள். ஸோ அவனுடைய நிலைமையும் மிக மோசமாகிவிட்டது. சாப்பாட்டு கூட எதுவுமே இல்லாமல் அதிகமாக கஷ்டப்பட்டான். அது மட்டும் இல்லை, அவன் அங்கே ஒரு ஆள்கிட்ட போய் வேலை கேட்கும்போது அவன் இந்த பன்றிகளை மேய்க்கும் வேலையை கொடுக்கிறான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே பன்றிகள் மேய்க்கும் நிலைமைக்கு அவன் ஆளாகின்றான். அங்கேயும் அவனுக்கு சரியாக சாப்பாடு கிடைக்கல. அந்த பன்றிகள் தின்னும் அந்த தவிட்டை சாப்பிட அவன் ஆசையாக இருந்தான், அதுவும் அவனுக்கு கிடைக்கல. அப்போ பாருங்க, அவனுடைய வாழ்க்கை எப்படி ஒரு பரிதாபமான நிலைமைக்கு ஆளாகிறது இல்லையா? எப்படி இருந்த ஒரு மனிதன் எப்படியாக மாறி விடுகின்றான் பாருங்கள். ஆகவே நாமும் கூட நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவரை விட்டு நாம் தூரமாக செல்வோம் என்றால் நம்முடைய வாழ்க்கையும் கூட பரிதாபமான ஒரு நிலைமையாக தான் இருக்கும் என்று நாம் பார்க்கிறோம். எல்லாரும் நம்மை விட்டு விடுவார்கள். அந்த நண்பர்கள் நம்மை கைவிட்ட மாதிரி நம்மையும் எல்லாரும் கைவிட்டு விடுவார்கள். கடைசியில் யாருமே இல்லாமல் தவிக்கின்ற ஒரு சூழ்நிலையாக இருக்கும். ஆகவே ஆண்டவரின் அன்பை விட்டு தூரமாக சென்று பாவத்தில் வாழும் எல்லாருக்கும் இந்த நிலைதான் என்று நாம் பார்க்கிறோம். பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனத்தில் பார்க்கும் பொழுதுதான் இந்த கஷ்டமான சூழ்நிலையில தான் சுய நினைவுக்கு வரான். தன்னை யோசித்து பார்த்து, நான் எவ்வளவு செல்வ செழிப்பா என்னுடைய அப்பாட்ட எவ்வளோ நல்லா வாழ்ந்தேன், எவ்வளோ நல்ல சாப்பாடு, எவ்வளோ அருமையான ஒரு இடத்துல நான் வாழ்ந்தேன், இப்போது எங்கள் அப்பாவை விட்டு நான் வெளியே வந்ததுனால இன்றைக்கி சாப்பாட்டு கூட நான் இல்லாமல் கஷ்டப்படுறேன் அப்படின்னு சொல்லி அவன் வந்து அந்த பரிதாபமான நிலைமையை அவன் நினைத்து பார்க்கின்றான். ஆகவே நாம் ஒவ்வொருவரும் கூட நம்முடைய நிலைமையை நினைத்து பார்க்கின்றவர்களாக இருக்க வேண்டும். அப்போ அவன் அவனுக்குள்ளே சொல்லிக்கிட்டான், நான் எழுந்து என்னுடைய தகப்பனிடத்தில் போய், தகப்பனை பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன், இனி உம்முடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல அப்படின்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி உள்ளுக்குள்ளே நல்ல ஒரு தீர்மானம் எடுத்துக்கொள்கிறான். ஆகவே நாமும் கூட நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியும். அப்போ நம்ம வந்து ஆண்டவரிடத்துல நான் போகணும், ஆண்டவரை நான் ஏற்றுக்கொள்ளணும், என்னுடைய பாவங்களை அறிக்கையிடணும் அப்படிங்கிற அந்த ஒரு தீர்மானம் நாம் எடுத்துக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த பாவ வாழ்க்கையை நாம் வெறுத்து ஆண்டவரிடத்துல வருகின்றதற்கு நல்ல ஒரு தீர்மானம் எடுக்கின்றவர்களாக இருக்க வேண்டும். வசனம் இருபதுல நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்த விட்டு எழுந்து புறப்பட்டுறான். அங்கேயே சுற்றிக்கிட்டு நிற்கலை, அங்கேயும் இங்கேயும் பார்த்துட்டு இல்லைன்னா தன்னுடைய வாழ்க்கையே நினச்சிக்கிட்டு அவன் அங்கேயும் இங்கேயும் சுற்றிக்கிட்டு நிற்காம உடனே எழுந்து தன்னுடைய தகப்பனிடத்தில் வர புறப்பட்டான் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் பாவம் இருக்குது, பாவ வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறோன்னா அதுக்குள்ளேயே நம்ம சுற்றி கொண்டு இராமல் அந்த இடத்தை விட்டு எழுந்து நம்ம ஆண்டவரிடத்தில் வருகின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். ஸோ இவனும் வந்து நல்ல ஒரு தீர்மானத்தை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தை விட்டு தன்னுடைய தகப்பனிடத்தில் வருகிறான் என்று நாம் பார்க்கிறோம்.
இரண்டாவதாக நாம் பார்க்கும் பொழுது அன்புள்ளம் கொண்ட தகப்பன். லூக்கா பதினைந்தாம் அதிகாரம் இருபது முதல் இருபத்தி நான்கு வரை பார்க்கலாம். அந்த சுயநலத்துடன் ஆஸ்தியை வாங்கி கொண்டு தகப்பனை விட்டு தூரமாக அவன் சென்றாலும் அவன் வருகையை எதிர்பார்த்து கொண்டே இருக்கின்றார். அவன் தவறு செய்தான் தான், அப்பாவை பற்றி கூட கவலைப்படலை, அவன் போயிட்டான். ஆனாலும் அந்த தகப்பனை பாருங்க, அந்த தகப்பன் வந்து என் மகன் எப்படியாவது என்கிட்ட திரும்பி வருவான் அப்படின்னு சொல்லி அவன் வர்ற வழியை பார்த்து கொண்டே இருக்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். அவன் தூரத்திலே வரும்போதே தனது மகன் என்று அறிந்து கொண்டு அவனை கண்டு அவன் மேலே மனதுருகிறார். அவன் நிலைமை எப்படி இருந்திருக்கும் பாருங்க. அவன் இங்கேருந்து ஒரு பெரிய ஒரு செல்வந்தனாக அவன் புறப்பட்டு போனான். ஆனால் இப்போ அவன் வர்ற காட்சியை நம்ம பார்க்கும் பொழுது அவனுடைய துணிகளெல்லாம் ஒரு பழைய கந்தை துணிகள் மாதிரி இருந்திருக்கும். அவனுடைய தலைக்கெல்லாம் எண்ணெய் தேய்ச்சிருக்க மாட்டான், சீவிருக்க மாட்டான், முகம் நல்லா இருக்காது. ஆனால் அவனுடைய நிலைமையை பார்த்து அவன் மேலே மனதுருகின்றார். மனதுருகி அவனிடத்துல ஓடி போய் அவனை கட்டி கொண்டு முத்தம் செய்கிறார். தகப்பனாருடைய அன்பை நாம் பார்க்க முடிகிறது. இதே தான் நம்முடைய பரம தகப்பனாகிய ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் அவர் எதிர்பார்த்து கொண்டே இருக்கிறார். என்னுடைய மகள், என்னுடைய மகன் பாவத்திலே வாழ்கின்றார்களே, அவர்கள் எப்பொழுது என்னிடத்தில் திரும்பி வருவார்கள்? அப்படி நாம் ஆண்டவரிடத்தில் திரும்பி வரும்போது நம்முடைய அழுக்கையோ நம்முடைய பாவ வாழ்க்கையோ அவர் நினைத்து பார்க்க மாட்டார். நாமும் இருக்கிற வண்ணமாகவே நம் ஆண்டவரிடத்தில் போகும்போது ஆண்டவரும் நம்மை ஏற்றுக்கொள்வார் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே அன்புடன் ஏற்றுக்கொண்டார். அவன் செய்த அந்த தவறுகளெல்லாம் அவர் சுட்டி காட்டவே இல்லை. ஏன்னா அவன் ஏற்கனவே மன நொந்து இருக்கான். அதுக்கு மேலே இவன் செய்த தவறெல்லாம் நம்ம சுட்டி காட்டணும், இவனை திட்டணும் அப்படின்னு சொன்னால் இன்னும் நொந்து போயிடுவான் அப்படின்னு சொல்லி சுட்டி காட்டலை. ஸோ அதை மாதிரி தான் ஆண்டவரும் வந்து நம்மை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நம்முடைய பாவங்களை முதுகுக்கு பின்னாக எறிந்து விடுவேன் என்று கூறுகின்றார். ஆகவே அந்த இடத்துல வந்து அவன் தன்னுடைய தகப்பனாரிடத்துல மன்னிப்பை கேட்கின்றான் என்று நாம் பார்க்கின்றோம். பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செய்தேன், இனி என்னுடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரன் அல்ல அப்படின்னு சொல்கிறான். ஆனால் அந்த தகப்பன் அவனை கூட்டிகிட்டு வந்து வீட்டில் உள்ள வேலைக்காரங்க கிட்ட சொல்லி அன்போடு அதை செய்கிறாரு பாருங்க. திட்டி திட்டி செய்யலை. இப்போ நம்மளாம் இருந்தோன்னா அந்த இடத்துல போனால் எப்படிலாம் ஆக்கிட்டு வந்துட்டான் என்ன பண்ணுறது அப்படின்னு தான் நம்மளாம் நினைப்போம். ஆனால் அவர் அப்படிலாம் நினைக்கல. அந்த வசனம் இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த பழைய வஸ்திரங்களை களைந்து போட்டுட்டு உயர்ந்த வஸ்திரம் அதை அவனுக்கு உடுத்துறாங்க. ஸோ அந்த உயர்ந்த வஸ்திரங்கிறது வந்து அவனுக்கு கொடுக்கின்ற அந்த மரியாதைக்குரிய நன்மதிப்பு, அதை அவனுக்கு அந்த உயர்ந்த வஸ்திரத்தின் மூலமாக தெரிந்து கொள்கிறோம். மோதிரத்தை போடுறார். மோதிரம் வந்து அவனுக்கு அது அதிகாரத்தை காட்டுகின்றது, அவனுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். பாதரட்சை, பாதரட்சையானது வந்து அடிமை அல்ல, நீ ஒரு மகன் என்பதை குறிப்பிடுகிறது என்று நாம் பார்க்கிறோம். அந்த காலத்தில் அடிமைகள் வந்து பாதரட்சைகள் போட மாட்டாங்க, பிள்ளைகள் தான் என்ன செய்வாங்க, பாதரட்சைகள் அணிந்து கொள்வார்கள். ஆகவே மூன்று காரியங்கள் அந்த இடத்துல அவருக்கு செய்து அவனை தன்னுடைய மகனாக ஏற்றுக்கொள்கின்றதை நாம் பார்க்கிறோம். அது கடமைக்காக செய்யாமல் தனது மகன் என்று செய்கின்றார் என்று நாம் பார்க்கிறோம். பாவத்தில் மரித்த இவன் திரும்பவும் உயிர்ப்பிக்கப்பட்டான். பாவத்தினால் காணாமல் போனவன் திரும்பவும் கண்டுபிடிக்கப்பட்டான் என்று பெரிய விருந்து செய்து அனைவரும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே இந்த தகப்பனை போன்று நாமும் நம் பிள்ளைகள் தவறு செய்யும்போது நாம் அவர்களை திரும்ப திரும்ப அந்த செய்தத்தை நம்ம சொல்லி காட்டி அவர்களுடைய மனதை நாம் வேதனைப்படுத்தாதபடி அவர்களை அன்புடன் நாம் ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். இப்பொழுது மூன்றாவதாக அகந்தையுள்ள மூத்த மகன். லூக்கா பதினைந்து வசனங்கள் இருபத்தி ஐந்து முதல் முப்பத்தி ரெண்டில் நாம் பார்க்கும் பொழுது அந்த மூத்த மகனுக்கு இருந்த அந்த அகந்தை, அகந்தைனா பெருமை இல்லையா, அதை பார்க்கும்போது நான் தான் நல்லவன், எனது அப்பாவிடம் ஆஸ்தியை நான் கேட்கவில்லை, என் தந்தை சொல்படி கேட்டு நடந்தேன் என்ற அகந்தை அவனிடத்தில் காணப்பட்டது. ஒருவர் தவறு செய்தால் தவறு செய்யாததை தலையை நிமிர்த்தி நடக்கின்றவர்களாக இருப்போம். இந்த அகந்தை உள்ளம் கொண்ட இந்த மூத்த மகனுக்கு உள்ளத்துக்குள்ள எல்லா ஆமைகளும் அவனுக்குள்ளே வந்து புகுந்துடுச்சு. என்னென்ன ஆமைகள் என்று சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது அன்பில்லாமை. சரி, போனால் வந்துட்டான் பரவாயில்ல, நம்ம சொத்தா அழிய போது, இல்லை நம்ம இப்போ இதை எடுத்து கொடுக்க போகிறாங்களா அப்படின்ட்டு அவன் கொஞ்சம் அன்பு அந்த அவனுக்குள்ளே இருந்திருக்கலாம், அன்பில்லாமை. அடுத்தது பொறாமை. இப்படி எல்லாத்தையும் அழிச்சிட்டு வந்தவனுக்கு இதை செய்கிறாங்களே அப்படிங்கிற பொறாமை. அவனுடைய வாழ்க்கையை பற்றி அவனுடைய கஷ்டத்தை பார்த்து ஒரு இரக்கம் இல்லாமை அவனுடைய வாழ்க்கையில் காணப்படுகிறது. அவனை பற்றி அவன் சரியாக சிந்திக்கலை, சிந்தியாமை இல்லையா, அவனுடைய வாழ்க்கையில் அமைதி இல்லாமை. ஸோ இப்படி எல்லா ஆமைகளும் அவனுடைய வாழ்க்கையில் வந்து புகுந்ததுனால அவன் மூஞ்சையும் நல்லா ஏழு முழம் நீட்டி வச்சுக்கிட்டு வெளியே கோபத்தோடு நிற்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் பாருங்கள், தவறு செய்து தவறை உணர்ந்து வந்து மன்னிப்பு கேட்ட அந்த இளைய குமாரன் வீட்டுக்குள்ளே இருக்கான். தவறு செய்யாத தானே எல்லாவற்றிற்கும் மேலானவன், நான் ரொம்ப நல்லவன் என்று அகந்தையுள்ளவன் வீட்டுக்கு வெளியே நிற்கிறான். இருபத்தி எட்டாவது வசனத்தில் பார்க்கும் பொழுது தகப்பன் வெளியே வந்து அவனிடத்துல பேசி அழைக்கிறார், வா உள்ள வா, காணாமல் போனால் திரும்பி வந்துட்டான், அதனால் நம்ம வந்து அவனை நம்ம அன்போடு ஏற்றுக்கொள்வோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாரு. ஆனால் அவனுக்கு அந்த மனது அங்கே அவனுக்கு வரல. அப்படி கூப்பிடும்போது அவன் சொல்கிறான், நான் வந்து இவ்வளோ நாள் உங்களுக்காக வேலை செய்தேன், எனக்கு என்னத்தை கொடுத்தீங்க அப்படிங்கிற அந்த ஒரு அப்போ அவன் வந்து கடமைக்காக தான் அந்த வேலையை செய்திருக்கான். ஒரு அன்போடு அவன் தகப்பனுக்காக செய்யணும்னு அவன் செய்யலை. அதே மாதிரி அவனுக்கு இருக்கிற அந்த சுய பரிதாபம், எனக்கு என்ன கொடுத்தீங்க, எனக்கு நீங்கள் ஒன்றுமே தரல அப்படிங்கிற அந்த ஒரு சுய பரிதாபம் அவனிடத்துல காணப்படுது. இன்னும் வந்து நான் மிக நல்லவன், இவன் கெட்டு போனவன் என்ற சுயநீதி உள்ளவனாகவும் அந்த மூத்த மகன் காணப்படுகிறான்.
அதுவும் பார்த்திங்கன்னா வசனம் முப்பதில் சகோதரன்னு கூட சொல்லலை, அவன் என்ன சொல்கிறான், உங்கள் மகன் வந்திருக்கான், அவனை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி. அப்போ பாருங்கள், இருக்கிறது ரெண்டு பேர் தான். அந்த ரெண்டு பேரும் சரி ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னித்து போகலாம். ஆனால் அவனுக்கு அப்படி அந்த மனது அவனுக்கு இல்லை என்று நாம் பார்க்கிறோம். இன்று நம்முடைய வீடுகளில் கூட நம்ம பார்க்கும் பொழுது இதே நிலைமையை நாம் பார்க்கிறோம். சமுதாயத்தில் பார்க்குறோம், திருச்சபையில் நம்ம பார்க்குறோம். ஒருத்தர் பாவத்தில் விழுந்து அவங்க எழுந்து ஆண்டவரிடத்தில் மன்னிப்பு கேட்டு மனம் திரும்பி வரவங்களை கூட நம்ம என்ன செய்கிறோம், அவங்க பழைய பாவங்களை சொல்லி சொல்லி காட்டி அவங்கள கஷ்டப்படுத்துகிறோம். அவங்கள ஏற்றுக்கொள்ள தயங்குறோம். ஐயோ இவங்க இப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள ஏற்றுக்கொள்ள தயங்குறோம். ஆனால் அவர்கள் ஆண்டவரின் பிள்ளைகளாக இருக்கிறார்கள் என்பதை நாம் மறந்து விடுகின்றவர்களாக இருக்கிறோம். அந்த தகப்பனும் சொல்கிறார், எப்பவும் நான் உன் கூட இருக்கிறேன், எனக்குரியதெல்லாம் உனக்கு தான் அப்படின்னையும் சொல்லி அவனை அமைதிப்படுத்த பார்க்கின்றார். அப்போ தகப்பன் பாருங்க, கெட்டுப்போன குமாரன் மனம் திரும்பி வந்தவனையும் ஏற்றுக்கொள்கிறார், இப்படி ஒரு அகந்தையுள்ள மகனையும் ஏற்றுக்கொள். அப்போ இதுதான் ஒரு நல்ல தகப்பன் செய்கின்ற ஒரு இது. பிள்ளைகளிடத்தில் எந்த விதமான பட்சபாதமும் காண்பியாமல் எத்தனை பேர் இருந்தாலும் அவர்களை நாம் அன்போடு ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும் என்று நாம் பார்க்கிறோம். பிரியமானவர்களே, தந்தையின் அன்பை போன்றுதான் நம்முடைய பரம தந்தையும் அன்புள்ளவராக இருக்கின்றார். பாவத்திலே வீழ்ந்து எழும்ப முடியாமல் நாம் தவித்து கொண்டிருக்கிறோம். ஆண்டவர் நம்மை பாவத்திலிருந்து தூக்கி எடுத்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றி இருக்கின்றார். அது மட்டுமல்ல, பாவத்தில் வீழ்ந்திருக்கிற நாம் ஆண்டவரிடத்தில் வரணும்னு சொல்லி நம்ம பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த தகப்பன் எப்படி பார்த்து கொண்டிருந்தாரோ அதே போல் நாமும் ஆண்டவரிடத்தில் என்னுடைய மகள், என்னுடைய மகன் என்னிடத்தில் திரும்பி வரமாட்டார்களா, மனம் திரும்ப மாட்டார்களா என்று அவர் நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். ஆகவே நாமும் நம்முடைய பாவ வாழ்க்கையை நாம் உதறி தள்ளிவிட்டு ஆண்டவரிடத்தில் நம்ம வருவோம். ஆண்டவர் தம்முடைய சொந்த பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார் என்று நாம் பார்க்கிறோம். நாம் ஆண்டவரின் பிள்ளைகளாக இருந்தாலும் அந்த மூத்த மகனைப் போல நாமும் வந்து ஒரு பெருமையாக நாம் இல்லாதபடி, அகந்தையுள்ளவர்களாக இல்லாதபடி எல்லாரையும் நம்ம ஏற்றுக்கொள்கின்றவர்களாக இருக்க வேண்டும். நாம் மனம் திரும்பிய மைந்தனை போல் இருக்கிறோமா, இல்லை என்றால் அந்த அகந்தையுள்ள மூத்த மகனை போல் இருக்கின்றோமா என்று நம்மை நாமே நாம் ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவருடைய அன்புக்கு எதையும் அதை வந்து இணையாக சொல்ல முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பெரிய மாபெரும் அன்புக்கு நம்முடைய வாழ்க்கையை நாம் அர்ப்பணிப்போம். ஆண்டவர் நம்மை அவருடைய பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார். அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கும் அன்புள்ள தகப்பனே, இந்த நாளிலே நாங்கள் இந்த உவமையை பற்றி நாங்கள் தியானித்தோம் சுவாமி. அந்த கெட்டுப்போன குமாரன் ஆண்டவரை மனம் திரும்பிய மைந்தனாக வந்ததை நாங்கள் தியானித்தோம். அதே போல் நாங்களும் ஒருவேளை பாவத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருப்போம் என்றால் பாவத்தை விட்டு எழுந்து உம்முடைய பிள்ளைகளாக உமண்டை வரத்தக்கதாக உதவி செய்யும். அந்த அகந்தை உள்ளம் கொண்ட ஆண்டவரே, அந்த மூத்த மகனைப் போல நாங்கள் இல்லாதபடி காத்துக்கொள்ளும்.
தகப்பனாக இருக்கின்ற ஒவ்வொருவரும் ஆண்டவரே தங்களுடைய பிள்ளைகளை உம்முடைய பிள்ளைகள் என்று நினைத்து ஆண்டவரை நல்ல வழியிலே நடத்த உதவி செய்யும். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.